என் ரெண்டு கருவாட்டு குட்டி ஊருக்கு எப்படி போறதுன்னு தெரியலையே. என் மகனை பார்த்தா தானே என் நிம்மதியா இருக்கும் எனக்கு. எப்படி போறதுன்னு தெரியல. இந்த பெட்டியை வச்சுட்டு தூக்கிட்டும் போக முடியல, ஒன்றும் போக முடியல. யாராச்சும் வர்றாங்களா பாரு இந்த சைடு. அடடா, அங்க ஒரு பொம்பளை வருது. பேசாட்டு இப்படி மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி ஆக்சிடென்ட் போடுவோம். அப்பனா அந்த பொம்பளை தூக்கிட்டு வரும் பெட்டியை. இல்லைன்னு நம்மனால முடியாதுப்பா. ஐயோ கடவுளே.
ஐயோ ஐயா, என்னாச்சுங்க ஐயா? ஐயோ, வந்தவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரே. ஐயா எந்திரிங்க.
எம்மா, என் பேர் கருப்பாண்டியே. இந்த ஊர்ல கருவாயும் குட்டி கருவாயும் ரெண்டு பேரும் என் மயம்மா இங்கே தான் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு ஆளே காணா. நடந்து வர முடியாம நடந்து வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேம்மா.
அடியே, அந்த ஆள் போய் சொல்லிக்கிட்டு இருக்காண்டி. இப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்கி வந்தியா பாத்துக்க, அதுக்குள்ளே இந்த ஆளுக்கு மயக்கம் வந்துருச்சாக்கும். ஆளை மூஞ்சியும் பாரு, என்னடா பூமி எதிரின்னு பார்த்தா இந்த ஆள் விழுந்துட்டியானாக்கும்.
ஐயோ, நானே முடியாம கிடக்குறேன். என்னைய போட்டு இப்படி பாடா படுத்தி எடுக்கிறீங்களே. தயவு செஞ்சு அமைதியா இருங்கம்மா. எனக்கே முடியாம இருக்குது. என் மயங்க ஊரை மட்டும் சொன்னீங்கன்னா நான் பாட்டுக்கு இப்படியே நடந்தாப்புல போயிருவேன்.
என்னது பேர் கருப்பாண்டியா? ஆமா, எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி பேர் வைக்கிறாங்கன்னு தெரியல. கருவாயம் குட்டி கருவாயம் கருப்பாண்டியாக்கும். அடடடடா, ரொம்ப நல்லா பேரா இருக்குதுப்பா. உங்க மகன் பண்ற ஆளும்பு தாங்க முடியல. ஊருக்குள்ள எல்லா இடத்துலயும் திருடிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அவனை அடிச்சு கண்டிச்சு வைங்க.
என்ன, என் கருவாட்டு குட்டி ரெண்டு திருடுங்களா? அப்படிலாம் சொல்லாதம்மா. என் கருவாட்டு குட்டி ரொம்ப நல்லவங்களாச்சே. அப்படி பண்றவங்களா தான் இந்த போய் நான் சாத்து சாத்து சாத்தி விடுறேன். நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னு வச்சுக்க, இப்ப போய் அவனுங்களை வெளாசுல வெளாசுல இருக்குது.
சரி சரி வாங்க, நானே உங்களை அந்த ஊர்ல கொண்டு போய் விடுறேன். பெட்டியை நானே தூக்கிட்டு வரேன். நீங்களே மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, நானே தூக்கிட்டு வரேன், பொறுங்க. இந்த வரல கருப்பாண்டி, அவனை எப்படியாச்சும் பேக் பண்ணி உங்க கூட கூட்டு போயிரு பாத்துக்க. இந்த கிராமத்துல இருந்துட்டு அவனோட நிரம்ப அன்பு பண்ணிக்கிட்டு இருக்கானாவே. இப்ப சொன்ன பத்தியா போய் அந்த குணம் அப்படியே இருக்கு பாத்துக்க. அப்பன் புத்தி தப்பாம இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி உன் மயன் பிறந்திருக்கிறேன்.
நீங்க சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அவனை நாலு தலையில தட்டிட்டு வரேன், இருங்க. சரிம்மா, இந்த பெட்டியை தூக்கி தலையில வச்சுட்டு வா. நான் நடக்க முடியாம நடந்து வரேன், மெதுவா வரேன், வா போவோம்.
ஏ கிழவி வா, அவன் அடி வாங்குறது எப்படி பார்த்துட்டு வருவோம் வா. அடி போடி லூசு, அங்கட கண்காட்சி நடக்குது. அடி அடி வாங்கினா அடி வாங்கிட்டு போல. ஏ கருவாயா, குட்டி கருவாயா, உங்க அப்பா உங்களை பார்க்க வந்திருக்காரா, வெளியே வந்து பாருங்க. ஏ கருவாயா.
அப்பா அப்பா அப்பா. அழாத அழாதீங்கப்பா, அப்பா வந்துட்டேன்ல. இனி எதுக்காகவும் நீங்க அழுகக்கூடாது. அப்பா இருக்கிறேன் கண்ணா. எப்படி இருக்கிறீங்கடியே? என்னடி கருவா குட்டிங்களா, ஊர்ல இருக்கும்போது ஒல்லியா இருந்தீங்க, ஓமக்குச்சி மாதிரி. இப்ப பார்த்தா இம்புட்டு குண்டாயிட்டீங்க. பரவாயில்ல, ரொம்பவே கருத்து போயிட்டீங்களே நல்லா.
எப்பா உன் ரத்தம் அப்புறம் இருக்காதாப்பா? நீ கருப்புனாலதான் நானும் கருப்பா பிறந்திருக்கேன். நம்ம குடும்பத்துக்கே உண்டான பழக்கம் இதானே. நம்ம பரம்பரை பரம்பரையா கருப்பத்தானே பிறந்துகிட்டு இருக்கிறோம். கருப்பு தான் நமக்கு அழகு. இந்த மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ தாண்டா இந்த உலகத்திலேயே அழகேன்னு சொல்லுவாங்க. கருப்பா இருந்தாலும் கள்ளையா தானடா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்கப்பா.
என் கருவாட்டு குட்டி ரெண்டுமே அழகுதான். சரி சரி, எங்க அப்பா எக்கானா? அப்பா பார்க்கலான்னு வந்துட்டா உங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்து அப்பா உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. உங்க ரெண்டு தூக்கி கொஞ்சம் போல இருக்கு. ரெண்டு பேரும் நல்லா குண்டாயிட்டீங்க.
என்னங்கண்ணே உங்க பசங்களை வந்தமே அடிக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னமோ அவனை தூக்கி கொஞ்சலாம் இவனை தூக்கி கொஞ்சலாம் எருமை மாடி மாதிரி வளர்ந்துட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் சொன்னதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்ப?
அட ஆமா, வந்து அதை தான் கேட்கணும். ஏப்பா ரெண்டு பேரும் என்னப்பா கிராமத்துக்குள்ள ரொம்ப அலும்புத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு சரியான தண்டனை. ரெண்டு பேரும் கீழே படுங்க, அப்பதான் நீங்க அடங்கு. எப்ப பாரு, சேட்டை பண்ணுவியா பண்ணுவியா?
இந்தாயா இறங்கியா, முத பெரிய மனுஷன் மாதிரியா பண்ணிட்டு இருக்க, அவங்க மேல ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்க.
நீ சும்மா இருமா, இதுதான் அவங்களுக்கு தண்டனை. இப்படி கொடுத்தா தான் அவங்க அடங்குவாங்க. நல்லா கொடல் குந்தாளிலாம் பீதிங்கி வரட்டும், அப்பதான் அடங்குவாங்க.
ஐயோ இறங்கியா, பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது? அவங்க ரெண்டு பேர்த்து குடல் குந்தாளியில பிதுங்கி வர போறது. அவன் செத்து போயிட்டானா நாளைக்கு என்ன தாயா சொல்லுவா? இறங்கி தொலை, நீ இவ்வளவு பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு அவன் மேல ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்க.
இப்படி குதிச்சாத்தான் அவங்க அடங்குவாங்கம்மா. இதுதான் அவங்களுக்கு சரியான தண்டனையா இருக்கும். பாத்தியா, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
ஐயோ அவங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கவே இல்லை. நாளை முன்னே கிட்ட என்ன என்ன சொல்லி தொலைச்சிடாத, நான் மொதல் இங்கிருந்து கிளம்புறேன்ப்பா.
என் ஜெல்ல குட்டிகளா, வலிகளையில அப்பா மெதுவாக தானே குதிச்சேன். உடம்பு அப்படிதான்டா, ஆனா மெதுவாக தான் குதிச்சேன். வெயிட் ஒன்றும் அப்படி இருக்க மாட்டேன்ல. வர்றப்ப கூட ஒரு வெயிட் மிஷின்ல வெயிட் பார்த்தேன்டா, ஏற்கனவே உடஞ்சி வச்சு மொத்தம் 100 கிலோ காட்டுதுடா.
எப்பா நீ 100 கிலோலாம் இருக்க மாட்டப்பா. நீ எத்தனை கிலோ தெரியுமா இருப்ப? 150 கிலோக்கு மேல இருப்ப. எனக்காக ஊர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கிற? பொறு நான் பாக்குறேன். இல்லை குட்டி கருவாயா, என்னெல்லாம் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு எனக்கு குள்ள சாப்பிட்றதுக்கு? அடடடடா, இன்னைக்கு நல்லா நம்ம சாப்பிட போறோம் பார்த்துக்க. எங்க அப்பா வாங்கிட்டு வந்தாரு, எங்க அப்பா வாங்கிட்டு வந்தா சொல்லி சொல்லி சாப்பிடுவேன். எடுல சீக்கிரம். என்ன நீ வேற ஏனே, அதுக்குள்ள பூரா அந்த ஆளோட அன்றாயிரம் மட்டும் தானே இருக்குது. எப்பா என்னப்பா இது அன்றாயிரம் மட்டும் வச்சுட்டு வந்திருக்கிற? இதைத்தான் அங்கிருந்து தூக்கிட்டு வந்தியாக்கோ? நான் கூட ஏதாவது சாக்லேட் கீக்லேட் வாங்கிட்டு வந்து பார்த்தா இதை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கிறியே.
ஏண்டி கருவாட்டு குட்டிகளா, உங்களுக்கு நான் வாங்காம இருப்பேனா? அப்பா உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட். இப்ப திறந்து காட்டுறேன் பாருங்க. இல்ல இல்ல, நீங்களே திறங்க இந்த கிஃப்ட்டை, அப்பதான் நல்லா இருக்கும்.
அடடா கிஃப்டே பார்க்கவே நல்லா இருக்குது. எப்போ குடுப்போம்.
இல்ல அந்த கிஃப்ட்டை கொஞ்சம் பொறுமையா தான் பிரிங்களே. இல்ல மாடு மேய்ஞ்ச மாதிரி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, பொறுமையா பிங்கள.
ஐயே சீச்சி, அழுகுன வாட மாதிரி வருது. அண்ணா நீ தானே அண்ணா பாம்பு போட்ட போய் சொல்லாத. குட்டி கருவாயா, காலைல 2 தடவை 3 தடவை போயிட்டேல, நான் இதுக்குள்ள பாம்பு போட போறேன். பேச்சாட்டு பார்சல பிரி. ஐயா அண்ணா, இதுக்குள்ள இட்லியும் கெட்டி சட்னி இருக்குன்னா, அது வந்து கெட்டி சட்னி கெட்டு போன சட்னினா, ஐயே சீ, இதுதான் வாடை வந்துட்டு இருந்திருக்கு. ஐயா என்னடா இது, கெட்டு போன சட்னி இட்லி வாங்கிட்டு இருக்கிற? எப்பா என்னப்பா இது கெட்டு போன சட்னி வாங்கிட்டு இருக்கிற? உனக்கு நான் பைத்தியம் கிட்ட முடிச்சிருச்சா?
நீங்க ரெண்டு பேர் தானடா நம்ம ஊர்ல இருக்க முக்கு கடையில இட்லி வாங்கி கொடு இட்லி வாங்கி கொடுன்னு ஓத்திரம் பண்ணுவீங்க. அந்த கடை இட்லின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, அதனாலதான் ஆளுக்கு 2 இட்லியை கட்டிட்டு வந்தேன். வர வழியில பசிச்சிச்சு, நான் 2 இட்லியை தின்னுபிட்டு உங்களுக்கு 2 இட்லியை வச்சிருக்கிறேன். நம்ம ஊர்ல இருந்து வரவே 2 நாள் ஆகி போயிருமே, அது வரைக்கும் பசி தாங்க முடியுமா என்னால? அதனாலதான் 2 எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தேன்.
எப்பா ஊர்ல இருந்து 2 நாளா அந்த இட்லி வச்சு கொண்டு வந்துருக்கிறியாக்கோ, இதுதான் உங்க ஊர்ல கிப்புட்டா? இதை நான் தின்னேன்னா எனக்கு பேதியா போயிருப்பா. போப்பா பேசாட்டு, வந்ததுல இருந்து ஒண்ணுமே எனக்கு வாங்கி தரலப்பா.
என்னப்பா அப்பா இப்படி சொல்றீங்க? உங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்ச பொருளை தானே வாங்கிட்டு வந்தேன். அந்த இட்லி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே தான் மெதுவா வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்கோங்க.
இல்லை கற்பாண்டி, என் மகன் வந்துட்டாம்ல. என் மகனே எப்படி இருக்கிற என் கற்பாண்டியே. கற்பாண்டியே, இப்போதான் அம்மா பார்க்க உனக்கு தோணுச்சால? இத்தனை நாள் வரைக்கும் உனக்கு தோணவே இல்லையா? இப்போதான் வந்து பார்க்க வந்திருக்கிற.
எங்கம்மா நான் நல்லா இருக்கிறது? ரொம்ப வேலையை பார்த்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். நீ எல்லாம் என்னை எப்படி சௌரியமா வளர்த்த? வீட்டிலே படுக்க வச்சு அங்கே போய் எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன். என்னால் சோறு போட முடியல தான் இங்கே ரெண்டு பேத்தையும் இங்கே அனுப்பிச்சு வச்சேன்.
இல்லை இங்கே வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு என்னால் சோறு போட முடியல, அவங்கள தான் திருடி திருடி தின்னுக்குறானுங்க பார்த்துக்க.
எப்படியோ இங்கே காலத்தை ஓட்டட்டும். ஆமா எப்படி இருக்கிற? ஆமா ஆள்லாம் ஊதி போயிட்ட நல்லா. உன்னைய பார்த்தா சோத்துக்கு செத்தவ மாதிரியே இல்லையே, நல்லா ஊதி போயிட்டியே குந்தாணி மாதிரியே.
இல்லை உன் மயந்தாலும் அப்பப்போ என்னத்தையா கொண்டு வந்து கொடுப்பான், அதை தின்னுக்கிற வேண்டியதே என்ன பண்றது? என்னெல்லாம் உன் பொண்டாட்டி விளையாக்கும், அவ உன்னை என்னை பிரிச்சு வச்சது பத்தாதுன்னு அவளும் பிரிஞ்சுக்கிட்டாக்கும். உன்னைய கூட்டு போய் ஏதாச்சும் சௌரியமா வாழ வைக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா இப்போ உன்னை போட்டு எம்மா கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. இல்லை பேசாட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வந்துருங்களேன், இங்கேயே நம்ம இந்த கிராமத்துக்குள்ளே இருந்துக்கலாம்.
இல்ல இல்லம்மா, அங்க வேலை ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாம் கொத்தனார் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்க அங்க போய் வேலை பார்க்க வேணாமா? அங்க வேலை பார்த்தாதே ஏதாவது சம்பாதிக்க முடியும்.
இல்லை என்னல நீ ஏற்கனவே கருப்பா இருக்க, இல்லை கருப்பு கயிறு வேற போட்டு வந்திருக்கிற, எதுக்குல அந்த கருப்பு கயிறு?
என்னம்மா நீ தானே சின்ன வயசுல எனக்கு திஷ்டி பட்டுரும்னு இந்த கருப்பு கயிறு கட்டி விட்ட. அதுவே தொடச்சு தொடச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறேன். யாராவது என் மேல கண்ணை போட்டு போட்டாங்கன்னா?
இல்லை அது நீ சின்ன பையலா இருக்கும் போதுல, இப்பதான் எருமை மாடு கணக்கா வளர்ந்துட்டியே, இன்னும் எதுக்கு அந்த கயிறு கட்டிட்டு இருக்கிற? அவுத்துல பேராட்டியே ஏதா பண்ணு, உங்க அப்பாவுக்கு சோறு வாங்கிக்குள்ள, சோறு இல்லை ஒன்றும் இல்லை வீட்டில் ஏதா பண்ணி வாங்கிக்குள்ள. முன்னாடியே சொல்லியிருந்தாவே ஏதோ ஆக்கி வச்சிருந்திருப்பேன். ஆமா ஆமா, நீ முன்னாடியே சொன்னமே ஆக்குறவதான். நான் போய் எங்க அப்பாவை தடியங்கடையில சாப்பிட வச்சுக்கிறேன். தடியை ஏதோ அடை தோசை கடையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறானாமே பார்க்கு கிட்ட, இங்க போட்டு கண்டுபிடிச்சிடுவேன்ட்டு அங்கிட்டு போய் போட்டு வச்சிருக்கிறேன். அங்க போய் எங்க அப்பாவுக்கு வாங்கி கொடுத்துக்கிறேன். எப்போ நீ வா போ.
அடி வாடி எங்க அப்பா கிழங்கே, என் கவித்தா முக்கா தொட்டு வாடாத வந்துட்டு வந்து. அடி வாடி அடி வாடி அடி வாடி எங்க அம்மா கிழங்கு, அடி எங்க அம்மா கிழங்கு.
தடியனே, எங்க அப்பா பாத்தியா? எங்க அப்பா இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கிறாரு. அப்படியே எங்க அப்பா என்ன மாதிரியே இருக்கிறார்ல.
அடடோ ஏ தடியா, நீ எப்படியா இருக்கிற? நல்லா இருக்கிறியா? ஆமா உன் பேரம்பேத்திலாம் நல்லா இருக்கிறாங்களா எப்படி? என்னது பேரம்பேத்தியா? ஏங்க எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க, பேரம்பேத்திக்கு போயிட்டீங்க. நான் கல்யாணமே பண்ணிக்கலங்க. அப்படியா? என்னப்பா பேரம்பேத்தி எடுக்கிற வயசு இருந்துச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணலையாக்கு? சரி சரி, அது அது நடக்கிறப்ப அப்பப்ப நடக்கும். எப்படி இருக்கிற? என் மயமத்தியா என்ன மாதிரியே இருக்கிறியா? உங்க மூணு பேத்துக்கு எதுல ஒத்து போகுதோ இல்லையா, ஆனா மூக்கு சளியில சரியா ஒத்து போகுது பாத்துக்கங்க. உங்க மூணு பேத்துக்கும் எப்பவுமே மூக்கு ஒழுதுகிட்டே தான் இருக்குமாக்கா. இப்போ வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்கேன், உங்க ரெண்டு பேத்துக்கும் மூக்கு சளிலாம் போகவே மாட்டேங்குது. ஆமா ஏயா கருப்பாட்டி, என்னைய மாதிரி கம்பீரமா மீசை வளர்க்க வேண்டியதானே? இது என்ன ஒட்டு மீசை மாதிரி வச்சிருக்கிற, வரைஞ்சுட்ட மாதிரில இருக்குது உன் மீசை. ஏ தடியா, என் மீசையை துடிக்க வைக்காத, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பாத்துக்க. இந்த மீசை வளர்க்கறதுக்கு நான் படாத பாடுபட்டது எனக்கு தானே தெரியும். மீசையும் வளரல, ஒன்றும் வளர மாட்டேன்ருச்சு. எல்லாரும் பயப்படவே மாட்டேங்கிறாங்க என்னைய பார்த்தாலே. அதுதான் எப்படியோ அந்த மீசையை வளர்த்து விட்டோம்ல.
போதும் போதும் பேசினது. பேசுனா பேசிக்கிட்டே இருப்பீங்க. அண்ணா தோசை எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னா ஆளுக்கு மூணு மூணு அடை தோசை எடுத்துட்டு வந்து வைங்க. ஆகா, இந்த தேங்காய் சட்டிக்கும் அடை தோசைக்கும் சூப்பரா சூப்பரா இருக்கு.
கருவாயா, என்கிட்ட கையில காசே இல்லை. எதுக்குடா அந்த கடையில கூட்டு வந்த? என் மானத்தை வாங்குறதுக்கா? பேசாட்டு எந்திரிச்சு போயிடலாமா?
எப்பா சாப்பிடுப்பா. தடி என்னன்னு அவனை ஏமாத்துறது ஈஸியான விஷயம்ப்பா. நான் பர்ஸ் எடுத்துட்டு ஓடுற மாதிரி ஓடுறேன்னு என்னை பிடிக்கிற மாதிரி ஓடி வந்துரு. வடிவேல் காமெடி ஞாபகம் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி வந்துரு. என்ன?
ஐயோ, என் பர்ஸு, என் பர்ஸ் எடுத்து ஓடி போயிட்டானே. என் கருவாயன் ஓடி போயிட்டானே. கருவாயா நில்ற, எதுக்குடா பர்ஸ் எடுத்துட்டு ஓடுன? என் கருப்பாண்டியா, உனக்கு தான் பர்ஸே கிடையாதாயா? நீ ஏன் சுருக்கு பையில முடிஞ்சு வேட்டில சுருகி வச்சிருப்ப, எப்படியா உனக்கு இருக்குது? ஐயோ, ஊருக்கு போயிட்டு காசு பூரா அதுல தாங்க வச்சிருந்தேன். அந்த கருவாயன் எதுக்கு அதை எடுத்துட்டு ஓடுனானே தெரியல. என் பிள்ளையா இருந்துட்டு என்கிட்டயே திருடிட்டு ஓடி போயிட்டானே. கொஞ்சம் பொறு, நான் அவனை புடிச்சிட்டு வந்துடுறேன். யோ, உன்னை நம்புறனால தான் அனுப்புறேன். அவனை சீக்கிரம் முடிச்சுட்டு வந்து என் பணத்தை கொடுத்துட்டு போயா. ஒரு அடை தோசை 25 ரூபாய்க்கு விற்கிறேன், ஒழுங்கா என் பணத்தை கொடுத்துட்டு போ. நீ போ, அவன் அது வரைக்கும் சாப்பிட்டுட்டு இங்கேயே உட்காந்துருக்கணும் அந்த குட்டி கருவாயன். அப்புறம் அவனு ஓடிட்டானே எப்படி என் காசு வரான்னு தெரிஞ்சிரும். போ. இங்க பாரு, வீட்டாளுங்க வர வரைக்கும் இங்கேயே தான் உட்காந்துருக்கணும், நகரக்கூடாது சரியா? இங்கேயே உட்காந்துரு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அந்த தோசையே கருகி போயிருக்கும். அப்புறம் எனக்கு 50 ரூபா லாஸ் ஆயிருக்கும். இவங்க தொல்லை தாங்க முடியல. எங்க போட்டாலும் கடையை கண்டுபிடிச்சு வந்துடுறானுங்க மோப்ப நாய் மாதிரி. ஐயோ, என்கிட்ட ஓடி போயிட்டானே இந்த குட்டி கருவாயும். அப்போ பிளான் போட்டு தான் வந்திருக்கிறாங்க. அப்பனு மகன்லேருந்து எல்லாமே அப்படிதானே இருக்கிறாங்க. மூணு பேரும் ஒன்று சொன்னாப்புல இருக்கிறாங்க. மூணு பேரும் என் காசு அழிக்கிறதுக்குனே பிறந்து வந்திருப்பாங்க போல திருட்டு பயலுக.
எப்பா வாங்கி திங்கிறது காசு கொடுப்பா, ஏதாவது தீனி வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்தையா ஊர்ல இருந்து 5 ரூபா தான் மிச்சம் கொண்டு வந்தேன். ஆளுக்கு 2000 2000 ரூபாய்க்கு போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்களா? என்கிட்ட அம்புடுத்தா பணம் இருக்குது, இதுக்கு மேல பணம் இல்லையே. நான் ஊருக்கு எப்படி போறேன்னு தெரியல. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அங்க போய் சேரணும். நாளைந்து வேலை ஆரம்பிக்குது. என்ன பண்றது எனக்கும் தெரியல.
எப்பா உனக்கு பஸ்ஸுக்கு காசு இல்லையாக்கா? நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். அந்த ஐடியா பண்ணி உனக்கு எப்படியாச்சும் காசு சம்பாரிச்சு தரேன், சரியா? நீ கவலைப்படாத. இந்த பிளாஸ்டிக் கப்பெல்லாம் இருக்கு பாத்தியா, இதெல்லாம் எடுத்து பெஞ்சில் ஒட்ட வச்சு போடுவோம். ஃபர்ஸ்ட் அடுக்க மட்டும் ஒட்ட வச்சிருவோம், மிச்ச அடுக்கெல்லாம் ஒட்ட வைக்க வேணாம். அதுல ஏதாவது டம்ளர் உழுகலைன்னா பணம் இல்லைன்னு சொல்லிடுவோம். அப்படி விழுந்துச்சுன்னு வச்சுக்க எல்லாத்துக்கும் 100 ரூபான்னு சொல்லி போடுவோம். அந்த கீ அடுக்க நல்லா கம்மு போட்டு ஒட்ட வச்சிருவோம். பாப்பா அந்த கீழ அடுக்கெல்லாம் விழுகவே விழுகாது. கண்டிப்பா ஒரு டம்ளர் விழுகாம இருந்தாலும் பணம் இல்லைன்னு தானே சொல்ல போறோம். அப்ப அவங்களுக்கு பணமே கிடைக்காது. எப்படி ஐடியா?
ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது. ஆனா போட்டிக்கு எவனும் வருவாங்களா தெரியலையே. இந்த கிராம மக்கள் எல்லாம் ரொம்ப அறிவாளியா இருந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
இந்த கிராம மக்கள் எல்லாமே சரியா பேராசை பிடிச்சவங்க. எல்லாருமே போட்டின்னு கூப்பிட்டா வந்து நிப்பாங்க பாரு.
அப்பா
நீ வேறப்பா, இந்த கிராமத்துல ஏதா ஃப்ரீயா குடுக்குறேன்னு சொல்லிட்டா போதும், நாக்கு நாய் மாதிரி தொங்க போட்டுட்டு வந்துருவானுங்க. மக்களே ஓடி வாங்க ஓடி வாங்க, போட்டி தயாராக போகுது. இந்த டம்ளர்ல எல்லா டம்ளர்லையும் விழுக்காட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பரிசு 100 ரூபா தொகை. இல்லைன்னா நீங்க எனக்கு 100 ரூபா தரணும். ஆனா ஒரு டம்ளர் கூட விடக்கூடாது.
அட கருவாயா, 100 ரூபா தரியா? இந்த எல்லா டம்ளரும் ஈஸியா விழுந்துருமேல, எல்லாமே ஒட்டத்தானே நிக்குது. அப்ப நான் எல்லா டம்ளரையும் அடிச்சு போடுவேன். நான் தான் இந்த போட்டியில முதல்ல ஜெயிச்சிருவேன் பாத்துக்க.
ஆமா பாட்டி, உன்னைய மாதிரி வீரமங்கையா இருக்கவங்களா இந்த போட்டியில கலந்துக்கலாம், கோழையா இருக்கவங்களா விலகி போயிடலாம். இதுதான் அவங்களுக்கு நல்லது. உனக்கு 2 வாய்ப்பு கொடுப்பேன். 2 வாய்ப்புலையும் இந்த கிளாஸ் ஃபுல்லா நீ தட்டிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு 200 ரூபா. அப்படி ஒரு வாய்ப்புல நீ தட்டிட்டா உனக்கு 100 ரூபா. நீ ஏன் யோசிச்சு பாத்துக்க.
இல்லை கருவாயா, அப்ப நானும் சேர்ந்துக்கிறேன்டா. நானும் ஒரு வீரமங்க தான் பாத்துக்க. நானும் வரேன் போட்டிக்கு தயாரா?
கிளவியா சீக்கிரம் போடு கிளவியா, நேரம் ஆகுதுல, அடுத்தடுத்து விளாட வேணாமா, சீக்கிரம் போடு. கிளவியா கீழே இருக்க டம்ளர் எல்லாம் அப்படியே இருக்குது. நீ என்னத்தான் அடிச்சிருக்கிற, ஒன்னத்துக்கு நீ லாய்க்கு கிடையாது. கீழே இருக்க டம்ளர்லாம் அப்படி இருக்கனால இன்னொரு வாய்ப்பு தரேன், அதில் அடிச்சு காட்டு.
இல்லை அடுத்த வாய்ப்புல பாடுறா, நான் எல்லா கப்பையும் துஸ்பி ஆக்குறேன்னு இல்லையே மட்டும் பாரு. அடுத்த வாய்ப்புல பாடுறா. ஐயோ இந்த வாய்ப்புலையும் போச்சே, என்ன எல்லாமே கீழே ஒட்டின மினியா இருக்குது. கீழே கருவாயா, எது கீழே எல்லாம் ஒட்டிக்கிட்டி வச்சிருக்கியால? என்னடா அது கீழே இருக்க கப்பை மட்டும் ஒண்ணு கூட விழுந்து நான் பார்க்கவே இல்லை. என்னமோ சதி பண்ணி வைக்கிறியோன்னு நினைக்கிறேல.
ஆமா, எனக்கு இதான் வேலையா நான் சதி பண்றதுக்கு? எனக்கெல்லாம் அது வேலை கிடையாது. நீ வேற ஏன் கிளவி, உனக்கு உழுகலைன்னா அதுக்கு நானா பொறுப்பாக முடியும்? உனக்கு குறிப்பாத்த அடிக்க தெரியல, கண்ணும் போச்சுன்னு நினைக்கிற போது கண்ணாடியை போடு சரியா? சரி சரி, 100 ரூபா பணத்தை கொண்டா. ஏக்கா நீயாச்சும் அடிச்சு 100 ரூபா வாங்குவே நம்புறேன். நீ உன்னைய பார்த்தா உன் கண்ணுலயே ஒரு வீரம் தெரியுது, நீயாச்சும் அடிச்சிருக்க எப்படியாச்சும்.
ஐயோ என்ன கீழே வாக்குல தான் உருட்டி வரேன், கீழே கப்பை மட்டும் விழுகவே மாட்டேங்குது.
ஏங்கா நீ சரியா அடிக்க மாட்டேங்கிற, நாங்களாக்கா பண்ண முடியும்? சரி சரி, உனக்கு இந்த வாய்ப்பு போயிருச்சு, அவ்வளவுதான், நான் என்ன பண்ண முடியும்? நீ 100 ரூபா கொடுத்துட்டு கிளம்புக்கா.
சும்மா அதை வீரமங்க அதுன்னு சொல்லி கிளப்பிட்டு 100 ரூபா புடுங்கி விட்டேல, நீ நல்லாவே இருக்க மாட்டல, போலாங்கிட்டு.
ஏப்பா இந்தாப்பா காசு 200 ரூபா, நீ பார்த்து போயிட்டு வா. பஸ்ஸை பிடிச்சேன்னா உன்னை அனுப்ப மனசே வரல, பேசாட்டி எங்க கூடயே இருந்திருப்பா. உன்னை விட்டுட்டு போக எனக்கு பிரியவே மனசு இல்லை.
உங்களை விட்டு பிரிய எனக்கும் தான் கண்ணுங்களா மனசு இல்லை. என்ன பண்றது, ஊர்ல போய் வேலையை பார்த்தா தானே நாலு காசு சம்பாதிக்க முடியும். அப்பதான் உங்களையும் நான் வச்சு கஞ்சி ஊற்ற முடியும். உங்களுக்கு கஞ்சி ஊற்ற முடியாம தானே இந்த கிராமத்துக்கு அனுப்பி வச்சிருக்கேன். இந்த ஊர் மக்கள் ஊத்துற கஞ்சியை கிட்ட குடிச்சுக்கிட்டு கடங்கடா, அங்கிட்டு இங்கிட்டு வந்துடாதீங்க. என்னால கஞ்சி கிஞ்சிலாம் ஊற்ற முடியாது பாத்துக்க.
எப்பா என்னை விட்டு போகாதப்பா, அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, என் கூடவே இரு, என்னை விட்டு போகாத, இன்னும் நானும் வரேன்.
அப்பா அடுத்த தடவை வரப்ப அம்மையும் சேர்த்து கூட்டிட்டு வரேன், ஒரு மாசத்துக்கு இருந்துட்டு போறேன். என்ன நீ கவலைப்படாம இருங்க, ரெண்டு பேரும் என்கிட்ட ஊத்துற கஞ்சியை குடிச்சிட்டு இருந்துக்கணும் சரியா? யார்ட்டையும் வம்பு தும்பு இழுத்துறாதீங்கப்பா கண்ணுகளா, நான் போயிட்டு வரேன் சரியா?
அப்பா அப்பா
பாய்டா செல்லுங்களா, இன்னொரு நாள் அப்பா கண்டிப்பா வரேன், அது வரைக்கும் பத்திரமா இருக்கணும் சரியா?
அண்ணா அப்பா போயிட்டாரு அண்ணா, அப்பா கூடயே இருக்கணும்னு ஆசையா இருக்குல்ல, அப்பா எங்க கூடயே இருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்பா போயிட்டார், எனக்கு அழுகியாச்சியா வருது. குட்டி கருவாயா, அப்பா கண்டிப்பா இன்னொரு நாள் திரும்பி வருவார்ல, நீ அழுகாத என்ன. ஆனா எனக்குமே அழுகா வருது, அப்பா இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்மளை கேட்டா தெரியும் இல்லையால.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.